என்னம்மா என்னம்மா ஏன் பதற? என்ன ப்ராப்ளம்? என்ன?
சார், நாங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் சார். எங்க காதலுக்கு பயங்கர எதிர்ப்பு. நீங்க தான் சார் எப்படியாவது எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ஓ அப்படியா? இது ஏகாம்பரத்துடைய சர்க்கிள். இங்க வந்ததுக்கு பின்னால நீங்க எதுக்கும் கலங்கப்படாது. நீங்க ரெண்டு பேரும் மேஜர் தானே?
ஆமா சார்.
உங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
முத புருஷன் உயிரோடு இருக்கும்போது எப்படி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைப்பீங்க?
முதல் புருஷனா? என்ன நீ இவனை கல்யாணம் பண்ண கூட்டி வந்திருக்க? முதல் புருஷன் இன்னொருத்தன் வந்திருக்கியா?
இவருக்கு முன்னாடி இவர் தான் எனக்கு புருஷனா இருந்தாரு.
அப்ப இவனோட கள்ளக்காதலா?
எஸ்.
ஏண்டி இப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு துணிஞ்சு இறங்கிருக்கியே, திடீர்னு பிள்ளை பிறந்தா யாரோட பேர இன்சிலா வைப்ப?
என் பேர இஞ்சிலாவ அப்பா.
மஜா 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 மஜா.
நீ யாரா?
உங்க வயித்துல வளர்ற குழந்தைக்கு அப்பா.
இவன் எப்ப?
இவருக்கு முன்னாடி, இவருக்கு பின்னாடி.
அடி சண்டாள சிரிக்கி, இப்படி எடக்கு முடக்கா கல்யாணம் பண்ணிருக்கியே, குழந்தை பிறந்து யாரு அப்பா கேட்டா மூணு பேர்ல யார கைய காட்டுவ?
அப்படி ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் முதல் குழந்தை என்கிட்ட விட்டுட்டு ஓடி வந்துட்டாங்க.
நீ யாரா?
நான் தான் அவளை தொட்டு தாலி கட்டின ஒன்னாவது புருஷன்.
இவன் எப்ப?
இவங்க மூணு பேருக்கும் முன்னாடி.
ஏய், நீ பொண்ணு.
பொண்ணு குட்டியை நானு என்ன கல்யாணம் பண்ணி வச்சு பஸ் ஸ்டாண்டுக்கு அனுப்புவீங்க. அவன் வயித்துல வளர்ற.